Indira serial July 21 நாளைக்கான எபிசோட்லேயே என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. இவ்வளோ நாள் எல்லார்ட்டையும் நடிச்சிட்டு தான் இருந்தீங்க, இனிமேலும் அப்படியே இருந்துக்கோங்க அப்படின்னு காவ்யா சொல்ல, என்ன காவ்யா எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு புது மனுஷனா நல்ல வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, வயிற்றுல ஒரு கரு இருக்கு, வயிற்றுல ஒரு கரு இருக்கு, இந்த நேரத்தில் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க, அதான் பிறக்க போகிற குழந்தைக்கும் தாய்க்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எனக்கு பண்ணதெல்லாம் என்ன கொஞ்சம் நினச்சி பாருங்க. இப்போவும் நீங்கள் மாறிட்டீங்கன்னு நான் எதை வச்சு நம்புறது? சத்தியம் பண்ணிட்டா எல்லாமே மாறிடுமா? என் வயிற்றுல இருக்கிற கருவை அழிக்க துணிஞ்ச உங்களை, இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிக்க துணிஞ்ச உங்களை என்னால் மன்னிக்கவே முடியாது, நான் மன்னிக்கவும் கூடாது அப்படிதான் என் மனசு சொல்லுது. இந்திரா அவ அக்கா நான் நல்லா இருக்கணும்னு உங்களை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எல்லா பிரச்சனையும் முடிச்சு வச்சிருக்கா. நம்மளை பொறுத்த அளவுக்கு முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும், இனிமேல் அவளுக்கு என்னால் எந்த கஷ்டமும் வேண்டாம், இனிமேலாவது அவ சந்தோஷமா இருக்கட்டும். ஆனா நான் இப்போ இருக்கிற மனநிலைமையில எல்லாத்தையும் மறந்துட்டு உங்க கூட சந்தோஷமா வாழ முடியாது. இந்திரா முன்னால, அத்தை மாமா முன்னால, உங்க ஃபேமிலி முன்னால, எல்லார் முன்னாடியும் புருஷன் பொண்டாட்டியே நடிக்க போறோம், ஏற்கனவே நடிச்சிட்டு இருந்த மாதிரி, அவ்வளோதான் அப்படின்னு காவ்யா சொல்லிட்டு இருக்க, காவ்யா ப்ளீஸ் காவ்யா அப்படின்னு கதிர் சொல்ல, இதுக்கு மேலே என்கிட்ட எதையும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவ்யா அங்கேருந்து கோமா கிளம்பிடுறாங்க. கதிர் காவ்யா காவ்யான்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹேமா ஜாலியாக உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. அப்போ ராகினி அவசரமாக வந்து, ஹேமா கிளம்பு ஹேமா போகலாம் அப்படின்னு சொல்ல, எங்கே ஷாப்பிங்கா, வாங்க நானும் ரெடியாக தான் இருக்கேன் போகலாம் அப்படின்னு ஹேமா சொல்ல, ஹேமா உன்னையெல்லாம் வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாது ஹேமா, இப்போ என்ன போயிட்டுருக்கோ உனக்கு ஷாப்பிங் வேணுமா அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க, அதான் இந்திராவும் கிளம்பி போயிட்டா, காவியா மேலேயும் கை வைக்க முடியாதுன்னு ஆயிடுச்சு, வேற என்ன பிளான் பண்றீங்க அப்படின்னு கேட்க, உனக்கு வாய் மட்டும்தான் வேலை செய்யுது, மண்டையில எப்பவுமே டூலெட் போர்டு தானா, ஏண்டி இந்திரா கிளம்பி போயிட்டா விட்டுறதா அப்படின்னு ராகினி கேட்க, அதான் அவ போற காரை பஞ்சர் பண்றது, போற பஸ்ஸை பிரேக் கழட்டுறது அப்படிங்கிற எல்லா சான்ஸும் போச்சே, இப்போ என்ன பண்றது, நீங்க ஏதாவது முன்னாடியே சொல்லியிருக்கணும் அப்படின்னு ஹேமா சொல்ல, ஏண்டி இந்த லோக்கல் புத்தி உன்னை விட்டு போகவே போகாதா, அப்டேட் ஆகவே மாட்டியா, இந்த ஊர் தான் இந்திராக்கு ராசியா இருக்கு, இந்த ஊர் விட்டு ஊர் போய் அவளை எக்ஸாம் எழுத விடாம பண்ணணும் அப்படின்னு ராகினி சொல்ல, ஆஹா செம்ம ஐடியா அண்ணா, உங்க ஸ்கிரிப்ட் இருக்கே வேற லெவல், I like this. ஆமா இப்போ அவ எந்த ஊருக்கு போயிருக்கா, கோயம்புத்தூர் தானே அப்படின்னு ஹேமா கேட்க, ஆமா நம்மளும் அங்க போய் அவளை எக்ஸாம் எழுத விடாம பண்ணணும், முதல்ல கிளம்பு அப்படின்னு ராகினி சொல்ல, ம் சரி, அதான் இப்போவே லேட் ஆயிடுச்சே, இதுக்கு மேலே நம்ம போய் கிளம்பி சேர அவ எக்ஸாம் ஹால்குள்ளேயே போயிடுவா, எனக்கு வேற பஸ்ல வர்றதுன்னா செம்ம அலர்ஜி அப்படின்னு ஹேமா சொல்லிட்டு இருக்க, இப்பதானே சொன்னேன் அந்த லோக்கல் புத்தியை விடுன்னு, நாம போறது ஃப்ளைட்ல, அவ போய் இறங்குறதுக்கு முன்னாடி நாம போய் அவளுக்கு முன்னாடி இறங்குனாதான் அவ எக்ஸாம் எழுதுறத பிளான் போட்டு நிப்பாட்ட முடியும் அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க, ஆனா இவ்வளோ செலவு பண்ணி ரிஸ்க் எடுத்து அவ எக்ஸாம் எழுதுறத தடுக்கணுமா என்ன, அவ எழுதிட்டு போட்டுமே நமக்கு என்ன அப்படின்னு ஹேமா கேட்க, இப்படி அலட்சியமா இருந்திருந்தா வெட்ட முடியாத ஆலமரமா அந்த இந்திரா நிக்கிறா. அவ ரொம்ப புத்திசாலி ஹேமா, கண்டிப்பா அவ பாஸ் ஆயிருவா, அப்புறம் அவ கலெக்டர் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது. அப்புறம் ஜெயாக்கா கலெக்டரோட மாமியாருங்கிற பேர் வருதுன்னு டைவர்ஸையே கேன்சல் பண்ணிடுவாங்க, இனிமேல் தான் நம்ம ரொம்பவே உஷாரா இருக்கணும் அப்படின்னு ராகினி சொல்ல, என்னது கடைசியில ஜெயா அத்தையவே மாத்திருவான்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்க, அவ போற ஸ்பீடை நீ பாக்கலையா, அவ என்ன சொன்னாலும் கேட்டுட்டே இருக்காங்க, கௌதம் அவ பின்னாடியே சுத்திட்டு இருக்கான், இப்ப நம்ம சின்ன கேப் கொடுத்தா கூட ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்ல, ஆமா நீங்க சொல்றதும் சரிதான், அந்த இந்திராக்கு டெல்லி மும்பை அப்படியெல்லாம் எக்ஸாம் போட மாட்டாங்களா அப்படின்னு கேட்க ஏங்குறாங்க ராகினி. இல்லை எப்படியும் ஃப்ளைட்டில் போகிறதுன்னு ஆயிடுச்சு, எப்படியும் பெரிய சிட்டியாக சுற்றி பார்க்கலான்னு நம்மளும் அப்படின்னு ஹேமா சொல்லிட்டு இருக்க அப்படியே முறைச்சு பார்க்குறாங்க ராகினி. உடனே சும்மா சும்மா உங்களை கூல் பண்ணலான்னு, ஆமாம் நமக்கு அங்கே ஆள் இருக்காங்களா என்ன, இங்கே என்ன நமக்கு தெரியும் அப்படின்னு ஹேமா சொல்ல, சும்மா பேசிட்டு நிற்காத, எல்லாம் பிளான் பண்ணிட்டு தான் சொல்கிறேன், நம்ம நைட்டோட நைட்டாக போய் அவளை தூக்கிடலாம், ஆனால் அக்கா கிட்ட கொஞ்சம் சமாளிச்சுட்டு போகணும், அதுதான் எப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறேன் அப்படின்னு ராகினி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெயாவும் அவங்க ஹஸ்பண்டும் உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு ஜெயா, ஒரு காஃபி அப்படின்னு அவர் கேட்டு முடிக்கிறதுக்குள்ள சுபா கிட்ட அப்படிங்கிறாங்க ஜெயா. உடனே ரெண்டு பேரும் அப்படியே ஸ்டன் ஆகி திரும்பி பார்க்குறாங்க. ஏய் என்னடி இது கோலம் அப்படின்னு ஜெயா கேட்க, ஜெயா என்ன இவ கீழே கீது விழுந்துட்டாளா, மண்டையில் எதுவும் பிரச்சனையா என்ன அப்படின்னு ஜெயாவோட ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்க, அதாங்க எனக்கும் ஒன்றும் புரியல, ஏய் என்னடி ஆச்சு அப்படின்னு கேட்க, எல்லாம் இந்த குடும்பத்து மேலே இருக்கிற ஆழமான பாசத்தினால தான் இந்த முடிவே எடுத்திருக்காங்க, நானும் அதே பாசத்துக்காக தான் அப்படின்னு ஹேமா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள என்ன விளையாட்டு இது, என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்க, அக்கா நம்ம குடும்பத்தில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைக்கா, மனசுல நிம்மதியே இல்லை, எது எடுத்தாலும் தடையாவே இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்ன இப்போ அப்படிங்கிறாங்க ஜெயா. நீ சும்மா கண்ணை கசக்கிட்டு உட்காரத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்ன பண்ண முடியும் இப்போ, நடக்கிறது நடக்கட்டும்னு சாமி மேல பாரத்தை போட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்ல, ஆமா ராகினி எல்லாம் இப்போ ஓரளவுக்கு சுமூகமா முடிஞ்சு போச்சுல, அப்புறம் என்ன அப்படின்னு கௌதம் அப்பா கேட்க, அதெல்லாம் தானா முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் இல்லை மாமா அப்படின்னு ஹேமா சொல்ல, ஆமாக்கா நம்ம வீட்டு நிலைமையை பார்த்து நான் ரொம்ப மனசு நொறுங்கி போயிட்டேன், எப்படியாவது நம்ம குடும்பத்தை நல்லபடியாக காப்பாத்துன்னு அந்த அருணாச்சலேஸ்வரர் கிட்ட வேண்டிக்கிட்டக்கா அப்படின்னு ராகினி சொல்ல, அடேங்க அப்பான்னு யோசிக்கிறாங்க கௌதம் அப்பா. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சா வெறும் காலில் செருப்பு போடாம கிரிவலம் வரேன்னு வேண்டிக்கிட்டாங்களாம், அப்படியே நானும் கூட போய் சாமி கும்பிடலான்னு அப்படின்னு ஹேமா சொல்லிட்டு இருக்க, ஏண்டி ராகினி நீ ஏடி இதெல்லாம் பண்ற, நம்பவே முடியலையே அப்படின்னு ஜெயா சொல்லிட்டு இருக்க, உண்மையிலேயே சூப்பர் ராகினி, மொதல் தடவையா உங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல விஷயம் கேட்குறேன்னா அது இதுதான், உண்மையிலேயே சூப்பர் அப்படிங்கிறாங்க கௌதம் அப்பா. பாருக்கா மாமா எப்படி பேசுறாங்கன்னு அப்படின்னு ராகினி சொல்ல, ஏங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டி ராகினி கிரிவலமா போக போறீங்க அப்படின்னு ஜெயா கேட்க, ஆமாக்கா கடவுள் நான் கேட்டதை கொடுத்துட்டாரு, அதனால கிரிவலம் போலான் இருக்கேன்க்கா, இந்த வீட்டு மருமகளா எனக்கும் அந்த கடமை இருக்காத்த, அதனால நானும் கிளம்பிட்டேன் அப்படின்னு ஹேமா சொல்ல, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடி, நான் கூட அங்கே போகணும்னு நினைச்சிட்டே இருந்தேன்டி, இரு நானும் வரேன், ரொம்ப நாள் ஆச்சு கிரிவலம் போய் அப்படின்னு ஜெயா சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் வேண்டாம் ஃப்ளைட்டில் 2 டிக்கெட் தான் இருந்துச்சு அப்படின்னு ஹேமா சொல்ல காலை போட்டு மிதிச்சிட்றாங்க ராகினி. என்னது ஃப்ளைட்டா அப்படின்னு ஜெயா கேட்க, இல்லக்கா நீ ஃப்ளைட்டில் போயே பழக்கப்பட்டவ, அதனால நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம், உன் உடம்பு கண்டிஷன் வேற சரியில்லை, அதனால நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம், இல்லை ஹேமா அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க, அதுவும் சரிதான், சரி நீங்க மட்டும் போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு ஜெயா சொல்லிட்டு இருக்க, சுபாவும் காவ்யாவும் வராங்க. நம்ம குடும்பத்துக்காக வேண்டிக்கிட்டு ரெண்டு பேரும் கிரிவலம் போக போறாங்களாம் அப்படின்னு கௌதம் அப்பா சொல்லிட்டு இருக்க, அப்படியாங்க, ஏன் ஹேமா நீயுமா போற அப்படின்னு சுபா கேட்க, நானும் இந்த வீட்டு மருமக தான், எனக்கும் இந்த குடும்பத்து மேல அக்கறை இருக்கு அப்படின்னு ஹேமா சொல்லிட்டு இருக்க, அத்தை ரொம்ப தூரம் ஆச்சே நடந்துருவீங்களா அப்படின்னு காவ்யா கேட்க, அதெல்லாம் மனசுதான் காவ்யா, இந்த குடும்பத்துக்காக அந்த வழியை நான் தாங்க மாட்டேனா அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க, அச்சோ அப்படின்னு சொல்லி கௌதம் அப்பா ஷாக் ஆகுற மாதிரியே பண்ணுறாங்க. உடனே ராகினி ரொம்பவே கோவப்பட்டு, அக்கா நான் கிளம்புறக்கா, இங்கே இருந்தால் அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும், வா ஏமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏங்க நான் வேணா நீங்கள் போகிற வழியில் சாப்பிட்றதுக்கு இட்லியும் கெட்டி சட்னியும் கட்டி தரட்டுமா அப்படின்னு சுபா கேட்க, வேண்டாம் நாங்கள் விரதம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வெளியே போயிடுறாங்க. பாத்தியா காவியா, இவங்கெல்லாம் வாசல் வரைக்கும் கூட போக மாட்டாங்க, இவங்கெல்லாம் கிரிவலம் போகிறாங்களாமா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு சுபா காவியா கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அதாங்க என்னாலையும் நம்ப முடியலங்கிறாங்க காவியா. அம்மாடி எனக்கு நல்லா இஞ்சி தட்டி போட்டு சூடாக ஒரு டீ எடுத்துட்டு வாமா அப்படின்னு கௌதம் அப்பா சொல்ல, சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சுபாவும் காவியாவும் உள்ளே போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ராகினியும் ஹேமாவும் கரெக்டாக அவங்க வந்து சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்துடுறாங்க. இங்கே நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்ல, உங்கள் ரூம் மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்ல அவங்க ரூமுக்கு அவங்க போயிடுறாங்க. சரி நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி உள்ளே போக கரெக்டாக அந்த நேரத்தில் தீபான்னு ஒருத்தவங்ககிட்ட இருந்து கால் வருது. அப்போது ஹேமா பார்த்து, ஏங்க உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல வெளியே வந்து ராகினியும் அவங்ககிட்ட பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ஹேமாவும் ராகினியும் அந்த தீபாவை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஓகே தீபா, நீங்கள் பேசின மாதிரி 70% இப்போவே நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறேன், ஆனால் வேலை ஒழுங்காக நடக்கணும் மேடம், நீங்கள் ஆளை மட்டும் காட்டுங்க அப்படின்னு தீபா சொல்ல, இப்படி சாதாரணமாலாம் சொல்லிட முடியாது, இப்போ நாங்கள் சொல்கிற வேலை ரொம்ப கிரிட்டிக்கலான வேலை, ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணணும் அப்படின்னு ஹேமா சொல்ல, மேடம் நாங்கள் எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டாக பண்ணுவோம், அதுலேயும் ப்ரொஃபஷனலாக எங்களை மாதிரி ஆளுங்களே இந்த கோயம்புத்தூரில் கிடையாது அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க, இந்த மாதிரி டைலாக்கெல்லாம் கேட்டு அழுத்து போச்சு. தனியாக வேற வந்திருக்கீங்க நம்பலாமா அப்படின்னு ராகினி கேட்க, தீபாவும் சிரிச்சுக்கிட்டே அப்படியே டேபிள ரெண்டு தட்டு தட்டுறாங்க. அப்போ கரெக்டாக ரெண்டு பேர் வந்து நிற்கிறாங்க. ஒன்றும் இல்லை பாய், சும்மா தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் திரும்ப போயிடுறாங்க. மேடம் இன்னும் கத்தி அது இதனால் வச்சுட்டு நினைக்காதீங்க, நாங்களும் அப்டேட் ஆகிடுவேன் மேடம் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, சரி இப்போ நான் உங்களை நம்புகிறேன், இப்போவே உங்களுக்கு நான் அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், நீங்கள் வேலையை பக்காவாக முடிச்சிருங்க அப்படின்னு ராகினி சொல்ல, கரெக்டாக அந்த டைமில் ஒரு கார் வந்து நிற்குது. அதை கிளாஸ் வழியாக பார்த்துடுறாங்க. என்ன இது கௌதம் கார் மாதிரியே இருக்குது, வீட்டில் ரெண்டு பேரும் என்ன நடிப்பு நடிச்சாங்க, இப்போ என்னடானா ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க, இதை உடனே அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணும் அப்படின்னு ஹேமா ஃபோன் எடுக்க, முட்டாள் அறிவு இருக்கா, இப்போ நம்ம எங்கே இருக்கோங்கிறது அக்காவுக்கு தெரிஞ்சிடாதா, கொஞ்சம் வெயிட் பண்ண அப்புறமா பேசலாம் அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க, மேடம் எனி ப்ராப்ளம் அப்படிங்கிறாங்க தீபா. இல்லை இல்லை நோ ப்ராப்ளம், அதோ அங்கே நின்றுட்டுருக்காளே அவ தான் இந்திரா, நீங்கள் தூக்க வேண்டிய ஆள் இவ தான், நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, இவ்வளோக்கா இவ்வளோ பில்டப் கொடுத்தீங்க, பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி இருக்கா, அசால்ட்டாக தூக்கிடலாமே அப்படின்னு தீபா சொல்ல, ஆளை பார்த்து எடை போடாதீங்க, அவ ஜகஜால கேடி, பயங்கர புத்திசாலி, என்ன பிளான் பண்ணாலும் அதை எப்படியாவது டீல் பண்ணிடுவா, ஆனால் இந்த வாட்டி எப்படியாவது மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க, இந்த முறை மிஸ் ஆகாது, நீங்கள் கவலையே படாதீங்கிறாங்க தீபா. அவளுக்கு IAS exam எழுதுறது தான் கனவு லட்சியம், அவள் அதை எழுதுறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவா, அதை எப்படியாவது தடுத்துட்டா போதும் அப்படின்னு ராகினி சொல்ல, அவங்க பரீட்சை ஹாலுக்கே என்ட்ரி ஆக மாட்டாங்க போதுமா அப்படின்னு தீபா கேட்க, அது போதும் எனக்கு, கேஷ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு ராகினி சொல்ல, ஓகே மேடம் நான் காலையில் இங்கே வந்து உங்ககிட்ட பேசிட்டு தான் காலேஜ்க்கே போவேன், நான் இப்போ கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க தீபா. இந்திரா கௌதம் ரெண்டு பேருமே ரூம் புக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஜாலியாக பேசிட்டு சிரிச்சுட்டே பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் ராகினி பார்த்து ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.